Hi guys, welcome to our PG channel. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். எழில் இன்றைக்கி எல்லாரும் பேசுனதை நினச்சி கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கான். அந்நியாரம் அமிர்தா வரவும் அவரை கட்டிப்பிடிச்சி அழுகுறாரு. அப்போ பாக்யாவும் வராங்க. அழாத எழில், பாட்டி சொன்னதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, நான் ராசி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. அதற்கு பாக்கியா மோட்டிவேஷ்னலாக பேசி அவரை அளவிடாமல் சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து கோபியை காட்டுறாங்க. கோபி கதவை தர அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராதிகா கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க. பிறகு அவரே சாவியை போட்டு உள்ளே வந்துடுறாரு. பிறகு கோபி ஃபோனில் கண்ணதாசன் பாட்டு கேட்டுட்ருக்காரு. பாட்டு கேட்கிறதா இருந்தால் ஹெட்ஃபோனில் கேளு, நீ மட்டும்தான் கேளு அப்படின்னு கோவப்பட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. பிறகு தனியாக உட்கார்ந்து அவர் வழக்கம் போல் புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு கோபி. அப்போது ஜெனியும் செழியனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ பணம் கொடுக்கறதா இருந்தால் பாக்கியா அம்மாவை தனியாக கூப்பிட்டு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திடீர்னு ஜெனி வாந்தி எடுக்கிறாங்க. ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும் அப்படின்னு செழியன் சொல்கிறாரு. இல்லை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனோ அப்படின்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ஜெனி சொல்கிறாரு. ப்ரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வர சொல்லி வெளியே அனுப்புகிறாங்க. மறுபக்கம் ஈஸ்வரியும் செல்வியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கிச்சனுக்கு வந்த ஜென்னி உண்மையை சொன்னாரா அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you.